பொதுவாக பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்பது ஒரு சிறப்பு சட்டம். பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அத்துமீறல்களையும் அடக்குமுறைகளையும் அதை தடுப்பதற்காகவும் ஆண்கள் சமுதாயத்தில் ஆதிக்க மனோபாவத்தில் பெண்களை காப்பாற்றும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். பொது தளங்களிலேயோ ஒரு நிறுவனங்களில் மற்றவங்களை வெளியில் போகும்போது ஆண்கள் ஏதாவது அந்த பெண்ணை குறித்து ஏதேனும் ஒரு அவதூறாக ஒரு பாட்டு பாடினாவோ, ஒரு ஈவ்டீசிங் மாதிரி, மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்கள ஏதாவது அவதூறு சொற்கள் சொன்னாலோ, இல்லை அவங்களோட கேரக்டரை வந்து தவறாக பேசக்கூடிய ஒரு வகையிலோ ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லிவிட்டால் உடனடியாக புகார் கொடுக்கலாம். அந்த செயற்கை நுண்ணறிவில் வந்து பெண்கள் குறித்து அவர்களுடைய ஃபோட்டோக்களை, நிழற்படங்களை தவறாக பயன்படுத்துவது, அவர்களோட வந்து வேற ஒரு வந்து நிர்வாண படங்களோடு அதை மார்க்கிங் செய்து அதை அவரை வைத்து மிரட்டுவது. கடந்த முறை கூட நாம் பேசியிருந்த ஒரு நடிகையை அது போல் மிரட்டியதாக இருக்கிறவர் சொல்லியிருந்தார்கள். இது போன்ற குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ பெண்களுக்கு எதிரான இந்த சட்டங்கள் இருந்து என்ன பயன்? இப்போ நண்பர்களுக்குள்ள இப்போ நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஆணும் பெண்ணும் சூழல் கருதி ஏதேனும் தவறுகள் நடக்கும்போது அந்த பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான அனைத்து நடைமுறைகளையும் பெண்களே அறிந்து கொள்ளும் வகையிலும், இன்னொன்று அவர்களுக்கு நடக்கக்கூடிய விசாரணைகளை வெளியில் ஊடகங்களிலோ பத்திரிகைகளிலோ வெளிவராமல் அதை ரகசியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலும் இருக்கிறது. இன்னொன்று, உங்களுக்கு சைபர் கிரைம் போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பதிவு செய்கின்ற பொழுது அவர்களுடைய தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படுகின்றன.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் Advocate ஜெயக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்றால் என்ன? உருவாக்கப்பட்ட பின்னணி மற்றும் முக்கிய நோக்கம் என்ன சார்?
பொதுவாக பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்பது ஒரு சிறப்பு சட்டம். பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அத்துமீறல்களையும் அடக்குமுறைகளையும் அதை தடுப்பதற்காகவும் ஆண்கள் சமுதாயத்தில் ஆதிக்க மனோபாவத்தில் பெண்களை காப்பாற்றும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இது தேசிய அளவில் கொண்டு வரப்பட்டது. இந்த பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் தான் ஆரம்ப கட்டத்தில் வரதட்சணை கொடுமைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பொது தளங்களில், அலுவலகங்கள் மற்ற எல்லா இடங்களிலும் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து அத்துமீறல்களையும் உடனடியாக அந்த தடுத்து அதில் அவங்க வந்து ஆணுக்கு நிகராக பெண்ணும் என்கிற அந்த அடிப்படையை கொண்டு வந்தது இந்த சட்டம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது மிகவும் ஒரு சிறப்பான வகையில் வடிவமைக்கப்பட்டது. அகில இந்திய அளவில் கொண்டு வரப்பட்ட சட்டம் என்பதால் அனைத்து மாநிலங்களும் பின்பற்ற வேண்டியது. குறிப்பாக இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் என்று 1991-96 அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் அரசு முதன் முதலாக அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் கொண்டு வரப்பட்டன. பிறகு அனைத்து மாநிலங்களிலுமே இதை பின்பற்றப்பட்டது. அதாவது ஒரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு தான் பெண்களுடைய வழி தெரியும், பெண்களுடைய அந்த சிரமங்கள் புரியும் என்பதால் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் வந்ததுக்கு பிறகு பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பல வகையிலும் சிறப்பாக அந்த கொண்டு வரப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது. ஆனாலும் கூட சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு எதிராக செய்வதாக நினைத்து ஆண்களுடைய உரிமைகளையும் பறிக்கின்ற சில செயல்களும் உண்டு, அதையும் மறுத்து விட முடியாது. ஆனாலும் கூட ஒரு சட்டம் என்று வருகின்ற போது அதில் வருகின்ற சாதக பாதகங்களை நாம் அலசி ஆராய்கின்ற பொழுது பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், ஆண்கள் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லுவார்கள், protection of women harassment act. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த சட்டம் என்பது இதனுடைய நடைமுறைகளும் இதனுடைய சரத்துகளும் இது கொண்டு வந்த பிரிவுகளும் பெண்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அந்த 4(1) என்று சொல்லுவார்கள். அதில் வந்து இந்த 4 of women harassment act அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணை வந்து நீங்கள் தவறான வழியில் ஏதாவது ஒரு வகையில் அவங்கள நீங்கள் சாதாரணமாக ஏதாவது அவதூறாக பேசிட்டாவே அந்த பிரிவு வந்துடும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட சட்டம் என்பது பெண்களுக்கான பின்னாடி வந்தக்கூடிய அனைத்து சட்டங்களுக்கும் ஒரு பேஸ்மெண்ட், அதாவது ஒரு அடிப்படையாக அமைந்தது. அதன் காரணமாகத்தான் பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நம்முடைய Voice of Law மூலம் சொல்லிக் கொள்வதிலும் அதனுடைய சிறப்பு அம்சங்களை சொல்வதிலும் நாம் பெருமை அடைகிறோம்.
கண்டிப்பா சார். இச்சட்டத்தின் கீழ் பெண் வன்கொடுமை குற்றங்களை எவ்வாறு தொடுத்து விசாரிக்கின்றனர் சார்?
பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வந்து என்னென்னா, சாதாரணமாக வந்து இப்போ ஒரு பெண் ஒரு பொது தளங்களிலேயோ ஒரு நிறுவனங்களில் மற்றவங்களை வெளியில் போகும்போது ஆண்கள் ஏதாவது அந்த பெண்ணை குறித்து ஏதேனும் ஒரு அவதூறாக ஒரு பாட்டு பாடினாவோ, இது ஒரு ஈவ்டிசி மாதிரி, மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்கள ஏதாவது அவதூறு சொற்கள் சொன்னாலோ இல்லை அவங்களோட கேரக்டரை வந்து தவறாக பேசக்கூடிய ஒரு வகையிலோ ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லிவிட்டால் உடனடியாக புகார் கொடுக்கலாம், உடனடியாக புகார் கொடுக்க முடியும். அதுபோல் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணுக்கு எதிராக கணவர், மாமனார், மாமியார், நாத்தனார் இது போன்ற கொடுமைகள் எல்லாம் நடக்கின்ற போது உறவினர்கள் வழியாக நடக்கின்ற அனைத்து கொடுமைகளையும் தடுக்கின்ற வகையாக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம். இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளும் பெண்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயன்படத்தக்க வகையில் தான் இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த நீங்கள் சொல்கிறது வந்து புகார்களை வந்து நம்ம அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுக்கலாம். சாதாரணமாக கொடுக்கக்கூடிய புகாரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரிவு, குற்றப்பிரிவுன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்கின்ற பொழுது அந்த குற்றங்கள் குறித்து புகார்களை நாம் அளிக்க வேண்டியது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில். அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும் போது அந்த புகாரின் மீது உடனடியாக எஃப்ஐஆர் போடப்படும். எஃப்ஐஆரின் பேரில் எந்த நபர் அதில் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாரோ அவரை வந்து உங்களுக்கு கைது செய்யவோ இல்லை அவர் மேலே வேலை சட்ட நடவடிக்கைகள் எடுக்கவோ அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும்.
பெண் வன்கொடுமை குற்றங்களுக்கு எதிரான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன சார்?
பொதுவாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலுமே பெண்களுக்கு எதிராக இப்போ காலகட்டம் மாற மாற பார்த்திங்கன்னா சைபர் கிரைம் உள்ளிட்ட பல்வேறு உங்களுக்கு தளங்கள் இந்த செயற்கை நுண்ணறிவுலாம் வரும்பொழுது அதை வந்து அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள் தான். இதையெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சொல்கின்ற போது முன்னாடியே இதெல்லாம் உணர்ந்து தான் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, குற்றங்களை தடுக்கும் விதமாக ஒவ்வொரு அரசு அலுவலகங்களும், குறிப்பாக பணியிடங்களில் அவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடங்களில் விசா கமிட்டி என்று அந்த அரசு அலுவலகமாக இருக்கட்டும், ஏதோ தனியார் நிறுவனம் எதாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அங்கு பணிபுரியக்கூடிய மேல்மட்ட தளத்தில் அந்த பெண்களுக்கு எதிராக பாலியல் தொந்தரவுகளோ இல்லது வேறு ஏதாவது தவறான நடைமுறைகளோ இருந்தால் அந்த விசா கமிட்டியில் நீங்கள் முறையிடலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இதையெல்லாம் முன்னெச்சரிக்கையாக பெண்களுக்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு நம்ம அணுகக்கூடியதல்ல, பெண்ணுக்கு முன்கூட்டியே அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக கொண்டு வரப்பட்டது தான் அந்த விசா கமிட்டி. இதற்கு வந்து அடிப்படையாக அமைந்தது வந்து இந்த பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான்.
இச்சட்டத்தின் விழிப்புணர்வு மற்றும் கல்வி முன்னெச்சரிக்கை பற்றி உங்களின் கருத்து என்ன சார்?
இப்போ நம்முடைய பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு அமைப்பு அகில இந்திய சட்ட விழிப்புணர்வு இயக்கம் அப்படின்னு நடத்திட்டு வரோம். இந்த சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தில் பெண்களுக்கான உரிமைகளை நாம் பாதுகாக்கும் விதமாக பெண்கள் தொடர்பான உங்களுக்கு சுய உதவி குழுக்கள், பெண்கள் பள்ளிகள், கல்லூரிகள் போன்றவற்றை பார்த்திங்கன்னா சட்ட விழிப்புணர்வு வாரம் நடக்கும்போது நம்ம சட்டம் சம்பந்தமான பெண்களுக்கு என்னென்ன வகையிலலாம் உங்களுக்கு வந்து பாதுகாப்பை வலியுறுத்தக்கூடிய சட்டங்கள் குறித்து நம்ம பேசுகிறோம். இன்னும் சொல்லப்போனால் பல நிகழ்வுகளிலும் நம்மளுடைய தொலைக்காட்சி இது மாதிரி ஊடகங்களுடைய நேர்காணல்களில் பெண்களுக்கான உரிமைகளை நம்முடைய வாய்ஸ் ஆஃப் லாவிலே நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த அடிப்படையில் இதெல்லாம் விழிப்புணர்வு நம்ம காணொளிகளாகத்தான் மக்களுக்கு தெரிகிறோம், அதை கொண்டு போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு என்பது குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஆகியோருக்கான விழிப்புணர்வை பல வகையிலும் நம்முடைய ஊடகங்கள் போன்ற மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன. குறிப்பாக நம்ம Voice of Law குறிப்பாக பெண்கள் தொடர்பான அந்த பாதுகாப்பு குறித்து அடிக்கடி காணொலிகள் வெளியிடுவது நாம் மகிழ்ச்சிக்குரியது, நன்றிக்குரியது.
கண்டிப்பா சார். இச்சட்டத்தின் எவ்வாறு மேம்படுத்தப்பட வேண்டும் அல்லது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் சார்?
சட்டங்கள் என்பது வந்து காலத்துக்கு தகுந்தாப்புல மாறிக்கிட்டே வருது. பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், முப்பெரும் குற்றவியல் சட்டங்கள் வந்து இந்த இந்திய அளவில் பார்த்திங்கன்னா அதுக்கு வழக்கறிஞர் மத்தியில் பல எதிர்ப்பு இருந்தால் கூட அந்த சட்டங்கள் நடைமுறையில் வந்துருச்சு.
கண்டிப்பா சார்.
உங்களுக்கு தெரியும், BNS, BSS அந்த மாதிரியான சட்டங்கள்லாம் வந்துருச்சு.
ம் ம்
இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா அது காலத்திற்கு தகுந்த மாதிரியான மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒரு சிலர் கருத்துக்கள் சொல்கிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது கால அளவில் மாறுகின்ற போது எனக்கு தெரிந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வந்து அந்த பெண்களுக்கான எதிரான மனநிலை எப்படி மாறிக்கிட்டு வருதுன்னா பார்த்திங்கன்னா அந்த செயற்கை நுண்ணறிவில் வந்து பெண்கள் குறித்து அவர்களுடைய ஃபோட்டோக்களை, நிழற்படங்களை தவறாக பயன்படுத்துவது, அவர்களோட வந்து வேற ஒரு வந்து நிர்வாண படங்களோடு அதை மார்ஃபிங் செய்து அதை அவரை வைத்து மிரட்டுவது. கடந்த முறை கூட நம்ம பேசியிருந்த ஒரு நடிகையை அது போல் மிரட்டியதாக கூட சொல்லியிருந்தார்கள்.
ம் ம் ஆமாம் சார்.
இது போன்ற குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ பெண்களுக்கு எதிரான இந்த சட்டங்கள் இருந்து என்ன பயனுங்கிற மாதிரி ஆகிடுது.
ம் ம் கண்டிப்பாக சார்.
அப்போ இந்த சட்டங்களுக்கு இதை வந்து இன்னும் நவீனப்படுத்த வேண்டுமா? ஏற்கனவே தொழில்நுட்ப சட்டம் இருக்கிறது. தொழில்நுட்ப சட்டத்தின் வந்து சைபர் கிரைமில் கொண்டு வரப்பட்டது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வருகின்ற போது இந்த பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையும் அதில் கொண்டு வருகிறோம்.
அதே போல் குடும்ப வன்முறை சட்டம் இருக்கிறது, அதுவும் பெண்களுக்கு ஆதரவான சட்டம் தான். குடும்ப வன்முறை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏதேனும் அந்த பெண்ணுக்கு வந்து தவறான வகையில் வந்து அதற்கான உங்களுக்கு அத்துமீறலோ அடக்குமுறைகளோ நடக்கின்ற பொழுது அவர்கள் அது குறித்து புகார்கள் அளிக்கலாம். அது குடும்ப வன்முறை சட்டம் பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் சமூக நலத்துறையின் கீழ் வருகிறது. சமூக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரிப்பார்கள், அல்லது மகளிர் நீதிமன்றங்களில் நேரடியாக வழக்கு தாக்கல் செய்யலாம். இது ஒன்று. இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நவீனம் என்பது பார்த்திங்கன்னா பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக புதிய புதிய சட்டங்கள் வருவதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பை உறுதி செய்யுங்கிற நான் என்ன சொல்கிறேன், இந்த சட்டங்களிலேயே இன்னும் கூட சில பிரிவுகளை சேர்க்கலாம்.
ம்
தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் வரக்கூடியது கடுமையான தண்டனை, போக்சோ ஆக்ட்லாம் இப்போ அதில் தான் இதனுடைய பேஸ் பண்ணி தான் வந்தது. இந்த நம்முடைய பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் போக்சோ என்று சொல்லக்கூடிய பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய கடுமையான சட்டமாக இருக்கிறது.
ம் ம்
தூக்கு தண்டனை கூட விதிக்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த சட்டங்கள் என்பது புதிதாக நவீனப்படுத்துவதற்கு இல்லை என்றால் கூட சட்டங்களை இருக்கின்ற சட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து.
ம் கண்டிப்பாக சார். பெண்களின் பாதுகாப்பு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது சார்?
மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற போது தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காந்தி சொன்னதாக சொல்வார்கள், ஒரு பெண் நடு இரவில் வந்து நகைகளை போட்டுக்கொண்டு இரவு 12 மணிக்கு சென்றால் தான் நான் உண்மையான சுதந்திரம் என்று கருதுவேன். அது இன்றைக்கி கூட முடியாது. ஒன்று திருட்டு குற்றம், இல்லை வந்து உங்களுக்கு பெண்ணை வந்து ஏதாவது பண்ணி பாலியல் ரீதியாக பலவந்தப்படுத்துவார்கள் என்ற குற்றம், இப்படிலாம் ஆணை கூட நடக்க முடியாதுன்னு வைங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல். அகில இந்திய லெவலில் நடக்கக்கூடிய பல்வேறு பார்த்திங்கன்னா அங்கே காவல்துறைக்கு சவாலாக இருக்கக்கூடியது என்னென்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தான். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து செய்யக்கூடியதற்குன்னு பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு மனநலம் சார்ந்த பிரச்சனையாக நான் கருதுகிறேன்.
ம்
ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்காருன்னா வந்துங்கன்னா வெறுமனே பெண்ணுக்கு எதிராக அந்த அவருக்கு ஏதாவது மனநலம் சார்ந்த பிரச்சனைகளில் தான் இப்போ நண்பர்களுக்குள்ளே இப்போ நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஆணும் பெண்ணும் சூழல் கருதி ஏதேனும் தவறுகள் நடக்கும்போது அந்த பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இது சம்பந்தமான விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்துகின்ற பொழுது பெண்ணுக்கு வந்து அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் தெரியணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆணும் பெண்ணும் சமங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம ஒன்றா இருக்கோம், அந்த பண்பாட்டு சீரழிவுன்னு சொல்கிறோம் இல்லையா. என்றைக்காக இருந்தாலும் பெண்களுக்கு பாதிப்பு அதிகம். இதை வந்து நம்ம வந்து பெண்ணிய சிந்தனையோடு சேர்த்து பார்க்கக்கூடாது. பெண்களுக்கான பாதுகாப்பு என்பதை பெண்கள் பாதுகாப்பு சட்டம் தான் உள்ளே இருந்தாலும் ஆண்களுக்குன்னு பாதுகாப்பு சட்டம் இல்லை. ஆகவே பெண்கள் வந்து நமக்கு என்ன அடிப்படையில் அவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு, அவர்கள் விழிப்புணர்வோடு செயல்படுவதற்கு இந்த சட்டத்தை நம்ம தமிழ்நாட்டு அளவில் பார்த்திங்கன்னா இதற்கான என்னென்னா அந்த விசா கமிட்டி அகில இந்திய அளவில் கொண்டு வரப்பட்ட கூட தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அலுவலகத்திலும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. புதிதாக பார்த்திங்கன்னா சமூக நலத்துறை பெண்களுக்கான திட்டங்கள் கொண்டு வரும்போது ஒவ்வொரு முறையும் இந்த பெண்கள் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாவட்டம் தோறும் வந்துன்னா பெண்களுக்கான விழிப்புணர்வு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சமூக பாதுகாப்பு துறையின் கீழ் இயங்குகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தற்போது நம்ம தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கான அந்த விழிப்புணர்வு குழுக்களும் சிறப்பாக செயல்படுகின்றன.
அதே மாதிரி சார், பெண்களுக்கு பாலியல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை எவ்வாறு புகார் அளிக்கலாம் அல்லது அதன் பற்றிய தகவல்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா சார்?
இப்போ பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு வரும்போது பார்த்திங்கன்னா எப்படி குடும்ப வன்முறை சட்டமும் அது ஒரு ஆதரவான ஒரு சட்டமாக இருக்கிறதோ, அதுபோல் வந்து ஃபோக்சோ என்ற பெண்கள், குழந்தைகள் மற்றும் அவர்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு சட்டம் ஃபோக்சோ என்று அழைக்கப்படுகிறது. ஃபோக்சோ நீதிமன்றங்கள் சிறப்பு நீதிமன்றங்களாக செயல்படுகின்றன. அந்த நீதிமன்றங்களில் உங்களுக்கு FIR பதிவு பண்ணி அதை வந்து நேரடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது பிறகு அந்த வழக்குகள் வந்து விரைவுபடுத்தப்படுகின்றன. அதன் காரணமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான அனைத்து நடைமுறைகளையும் பெண்களே அறிந்து கொள்ளும் வகையிலும், இன்னொன்று அவர்களுக்கு நடக்கக்கூடிய விசாரணைகளை வெளியில் ஊடகங்களிலோ பத்திரிகைகளிலோ வெளிவராமல் அதை ரகசியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலும் இருக்கிறது. இன்னொன்று, உங்களுக்கு சைபர் கிரைம் போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பதிவு செய்கின்ற பொழுது அவர்களுடைய தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படுகின்றன. ஆகவே இந்த ஆன்லைன் புகார்கள், இணைய வழி புகார்களை கொடுக்கின்ற பொழுது அதை முற்றிலும் வந்து பெண்கள் நம்பி கொடுக்கலாம். Tamil காவல்துறையை பொறுத்தவரை பெண்களுக்கு சிறப்பான ஒரு நடைமுறைகளை கொண்டிருக்கிறது என்கிறது என்னுடைய கருத்து.
இந்த காணொளி பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறோம். வரும் வாரங்களில் இது போன்ற தகவல்களை நமது Advocate அவர்கள் நமக்கு கூறுவார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.